அது மாடு கட்டி ஓட்டி விவசாயம் பண்ணும்போது அந்த நடவு செய்கிற மட்டம் பண்ணுறதுக்காக உள்ளது தான் அந்த பர்மிய சட்டங்கிறது. இந்த சட்டத்தை இது பண்ணி மாட்டை கட்டி ஓட்டுறது. ஒத்த பத்தி நடவுன்னு சொல்லி, அதாவது ஒம்போதுக்கு ஒம்பது இன்ச்சுக்கு ஒம்பது இன்ச்சு, இப்படி பார்த்தாலும் ஒம்பது இன்ச்சு, இப்படி பார்த்தாலும் ஒம்பது இன்ச்சு, குறுக்களவில் ஒம்பது இன்ச்சு கயிறு போட்டு நடணும்னா கிட்ட வந்து ட்ரைனிங் கொடுத்தாங்க. கலப்பை கலப்பைங்கிறது மர மரத்திலால் கை கட்டி மர கலப்பை, அது இரும்பு கொழுவுனால இரும்பு கலப்பை, அது அதுக்கு அடுத்தது தரிசை இது பண்ணி மானாவாரி நிலத்தை ஓட்டுறது தான் போசு கலப்பைன்னு போசு கொழு, அது போசு கலப்பை. நாற்று விடுவோம்ல, நாற்று தெளிப்போம்ல, நாற்று தெளிப்பு சேறு பண்ணி விட்டு சேத்தை மட்டமாக பண்ணி விட்டு ஆள் ஆள் நடமாட்டம் நடந்து போகணும். நம்ம காலடி இது அந்த அடியெல்லாம் இல்லாமங்கிறதுக்காக பரம் பலவையை கட்டி இழுக்கிறது, கட்டி அது ஆள் இழுக்கிறது, பரம்பு கட்டி பலவையை கட்டி அதுதான் பரம்பு பலவைன்னு பேர். கோட்டை கட்டி காய வச்சு மூணு காய்ச்சல் போட்டு காய வச்சு மண் வைக்கலை வச்சு கட்டி வைக்கலை கட்டி சாணியை போட்டு மூழ்கி பத்திரமா வைக்கிறது. அது வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் முளைக்கும். இப்போ வாங்குறதெல்லாம் நூற்றுக்கு ஐம்பது சதவீதம் அறுபது சதவீதம் தான் முளைக்கும். சில இது கொஞ்சம் ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் முளைக்கும். இப்போ தயார் பண்ணி கொடுத்துடலாம். காலையில் கிளம்பி நான் விவசாயத்துக்கு வேலைக்கு போகும்போது நீராத ஆகாரம் த ஊற்றி போட்டு தான். இப்போ தான் அதெல்லாம் கிடையாது, அதை சாப்பிட்டுட்டு தான் போகிறது. இப்போ காலைல கிளம்பி டீ காஃபி தான். அதுக்கு இதுக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. என் பேர் க மாவண்ணா கணபதி, கீழ்வேளூர் தாலுக்கா, பெரியதும்பூர். நான் வந்து ஒரு நவீன கருவிகள்லாம் வராத காலத்துலேருந்து நான் விவசாயம் பண்ணுறேன். நான் இப்போ நவீன கருவிகள்லாம் இப்போல்லாம் வந்துருக்கு, டிராக்டர், குபேட்டா அதெல்லாம். இப்போ வந்து மாடு கட்டியே ஓட்டி விவசாயம் பண்ணது. அந்த மாடு கட்டி ஓட்டி விவசாயம் பண்ணும்போது அந்த நடவு செய்கிற மட்டம் பண்ணுறதுக்காக உள்ளது தான் அந்த பர்மிய சட்டங்கிறது. இந்த சட்டத்தை இது பண்ணி மாட்டை கட்டி ஓட்டுறது. ஓட்டோம்னா சேறு மட்டமாக வரும் நடவு நடும்போது. அதுக்காக இது பண்ணது தான். நான் வந்து ரெண்டாவது எப்போ ஃபஸ்ட்டு ட்ரைனிங் போயிருக்கேன். விவசாய வேளாண்மை துறையில் எப்போ ஃபஸ்ட்டு ட்ரைனிங் போயிருக்கேன். நான் ஒன்றுபட்ட நாகை மாவட்டத்தில் வேளாண்மை துறை அதிகாரி அரசமணிங்கிற வேளாண்மை துறை அதிகாரி வந்து நேரடியாக ட்ரைனிங் கொடுத்தாரு. கிராமத்தில் வந்து ஒரு பதினாலு வாரம் அதில் எல்லாம் ட்ரைனிங் போயிருக்கேன். அதான் பூச்சி மருந்து அடிக்கிறத வந்து ஒரு ப பயிரில் பூச்சி வந்துச்சுன்னா நூற்றுக்கு எழுபத்தஞ்சி சதவீதம் வரைக்கும் பூச்சி மருந்து தவிர்க்கணும். எழுபத்தஞ்சி சதவீதத்தை தாண்டி அப்பாற் போனால் தான் போன போனால் தான் மறுபடியும் அதையும் அந்த பயிரை எடுத்துகிட்டு போய் வேளாண்மை துறையில் காட்டி அந்த துறைக்கு என்ன மருந்து பரிந்துரை பண்ணுறாங்களோ அந்த மருந்து தான் அடிக்கணும். சும்மா கண்டதும் அடித்து பூச்சி மருந்து அடிக்கணும்னு சொல்லி அடிச்சு விட்டு இது பண்ணிட்டு விவசாயத்தை பாழ்படுத்தக்கூடாது. அதுதாங்க நான் வந்து எனக்கு வந்து வேளாண்மை துறையில் இது பண்ணி எனக்கு வந்து ட்ரைனிங் இது பண்ணிட்டு கொடுத்து எனக்கு இப்போ ஆயிரத்தி நானூறுரூவா அன்பளிப்பே கொடுத்தாங்க ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. ஒத்த பத்தி நடவுன்னு சொல்லி, அதாவது ஒம்போதுக்கு ஒம்பது இன்ச்சுக்கு ஒம்பது இன்ச்சு, இப்படி பார்த்தாலும் ஒம்பது இன்ச்சு, இப்படி பார்த்தாலும் ஒம்பது இன்ச்சு, குறுக்களவில் ஒம்பது இன்ச்சு கயிறு போட்டு நடணும்னா கிட்ட வந்து ட்ரைனிங் கொடுத்தாங்க. அதில் வந்து ஒரு ஒரு ஐம்பது குழி விவசாயம் பண்ணியிருந்தேன். அது வந்து சாதாரண நடவை விட மாவுக்கு ரெண்டு காலம் கூட வந்துச்சு. விவசாயம் அறு விவசாயம் அறுக்கும் போதே அவங்களே வந்து இது பண்ணியிருந்தாங்க. அதுக்கு மறுநாள் அதை செய்கிறதுக்கு நம்மளால் முடியல, வயசாகிட்டனால என்னால் செய்ய முடியலனால இப்போ சும்மா விட்டுறது. இப்போ வந்து பெரும்பாலும் நடவு கிடையாது, எல்லாம் நேரடி விதைப்பிலேயே இது பண்ணி தான் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
உங்களுக்கு எவ்வளோ நிலம் இருக்குது?
எனக்கு வந்து ஒரு மூணு மூன்றரை ஏக்கர் இருக்குது.
எல்லாமே இப்போ நெல் தான்.
எல்லாமே நெல் விவசாயம் தான். இந்த மூ அந்த இது பூரா மாடு கட்டியே உழுது தான். அதுக்கு முன்னே விவசாயம் பண்ணுவேன். கோடையிலே தரிசிலே மாடு கட்டி பொய்யை ஓட்டி பண்ணுவேன். இப்போ அதெல்லாம் எல்லாம் செய்ய முடிய மாட்டேங்குது. இப்போ டிராக்டர்
முன்னாடி என்னென்ன கருவிகள் பயன்படுத்துனீங்க?
கருவி தான் இந்த கலப்பை, கலப்பைங்கிறது மர மரத்தினால் கை கட்டி மர கலப்பை, அது இரும்பு கொழுவுனால இரும்பு கலப்பை, அது அதுக்கு அடுத்தது தரிசை இது பண்ணி மானாவாரி நிலத்தை ஓட்டுறது தான் போசு கலப்பைன்னு போசு கொழு, அது போசு கலப்பை. அந்த எல்லாம் இது பண்ணி நடவு போடும்போது நடவு சேத்தை வந்து மட்டம் பண்ணுறதுக்காக தான் அந்த பருமை சட்டத்தை வந்து, அதாவது புல் புல் இதாக இருந்துச்சுன்னா அந்த பருமை சட்டத்தை கட்டி ஓட்டணும்னா புல்லெல்லாம் உள்ளார போயிடும், சேர் வந்து மட்டமாக இருக்கும். மட் அதுதான் பருமை சட்டம்.
இதுதான் பர்மிய சட்டம். இல்லைங்க. ஆ.
ஒரு கம்பு வச்சு நீட்டாக கம்பு வச்சு கட்டி மாடு கட்டி ஓட்டுறது
ம்.
வந்து பெருக்க வந்து நீளமாக ஒரு கம்பு இருக்கும்.
ம். ம்.
அந்த கம்பு வச்சு கட்டி அந்த கம்பு வச்சு இது போல்ட்டை போட்டு முடிஞ்சிட்டு நீளமாக வச்சு மாட்டை கட்டி காளை மாட்டை கட்டி
ம். ம்.
வயலில் இழுத்து சேறு அடிக்கிறது மட்டமாக.
ம்.
நடவு நடுறதுக்கு முன்னாடி வந்து வயலில் கூடு கூட மூடு பள்ளமாக இருந்துச்சுன்னா அந்த மூடு பள்ளத்தை மட்டமாக்கிறதுக்காக அடிக்கிறது.
ம்.
இது வந்து பர்மிய சட்டம்னு பேர். இது பர்மிய சட்டம்னு பேர்.
என்ன சட்டம்? ம். பரம்பு சட்டமா பர்மிய சட்டமா?
பர்மிய சட்டம்னு பேர். இது
ஆ.
மேடு பள்ளம் இல்லாமல் மட்டமாக இருக்கும் வயலில் நடவு நடுறது.
ம்.
அது மட்டம் பண்ணுறது மாடு கட்டி ஓட்டினா தான் அது ஆள்லாம் இது மாதிரி சேத்துல இழுக்க முடியாது.
ம்.
மாடு கட்டி தான் ஓட்டுறது. அது
ம்.
மட்டமாக மட்டமாச்சுன்னா இது வந்து கலப்பை கட்டி மர கலப்பை கலப்பை கட்டி ஓட்டினா ஒரு நாளைக்கு ஒரு நூறு குழி நூற்றம்பது குழி தான் ஓட்டலாம்.
ம்.
இது கட்டி ஓட்டினா ஒரு நல்ல மாடாக இருந்தால் ஒரு ஒன்றரை ஏக்கர் வரைக்கும் சேறு அடிக்கலாம் நடுவு நடும்போது.
ம். இப்போ பாக்ஸ் கலப்பை நார்மல் கலப்போட இது கொஞ்சம் நல்லதா?
போசு கலப்பைங்கிறது வந்து புடி பூமியை உழுவுறது.
ஆ.
இது வந்து சேத்தை மட்டம் பண்ணுறது.
மட்டம் பண்ணுறது.
ஆமாம், சேத்தை மட்டம் பண்ணுறது.
இது வந்து சேர்த்து மட்டம் பண்ணுறது. ஆ.
சேத்தை மட்டம் பண்ணி நடவு நடும்போது மேடு பள்ளம் இல்லாமல் மட்டமாக இது பண்ணுறது. இது இதுதான் பருமிய சட்டம்னு பேர்.
ம்.
அது வந்து அரசாங்கத்தில் வேளாண்மை துறையில் வந்து குளஞ்சின்னு ஒரு குளஞ்சி செடி கொடுத்து பயிர் த தழை சத்துக்காக இது பண்ணுவாங்க.
ஆ.
அந்த சத்தை சேறு அடிக்கும் போது அந்த சத்தை கா தழை நீட்டி நீட்டிக்கிட்டு இருக்குன்னா அது மட்டமாக அமுக்கிறதுக்காக உள்ளது.
ம்.
வந்து
ம். இது வந்து இப்போ நம்ம இந்த குபேட்டாலாம் வர்றதுக்கு முன்னாடி உள்ளது.
குபேட்டாலாம் குபேட்டாலாம் இப்போ வந்ததில்லை.
ஆ, இதை இதை பார்த்து தான் அதான் செஞ்சுருக்காங்க, இந்த மாதிரி இருக்குன்னு.
குபேட்டாலாம் இதெல்லாம் முன்னாடி இதெல்லாம் வந்து மாடு கட்டி விவசாயம் பண்ணின காலத்தில் உள்ளது இது.
ஆ, ஓகே ஓகே ஓகே. அப்படியே நிப்பாட்டு. இந்த மூணு ஓட்டை எதுக்கு வச்சுருக்காங்க?
இந்த இது தானே, இதுதான் நீட்டாக கம்பு வச்சு கட்டி அதில் வந்து அந்த கம்பு அந்தாண்ட அந்தாண்ட திரும்பாமல் இதில் கம்பி ஒன்று இருக்கும்.
ஆ. ம். ஆ.
இந்த வீ சைடில் கம்பை போட்டு கம்பை போட்டு முறுக்கிக்கிறது.
ம்.
முறுக்கிக்கிட்டு இதில் கயிற்றை போட்டு க கலப்பை கட்டுற மாதிரி கட்டினோம்னா மாட்டை ரெண்டையும் அங்கே மாட்டை கட்டிக்கிட்டு மாட்டை எட்டி விட்டு கட்டி ஓட்டினோம்னா மாட்டை ஓட்டலாம்.
ம். ம்.
ஆள் பிடிச்சி ஓட்டணும்.
ம்.
இந்த கம்பி எதுக்குன்னா அந்த கம்பி இருக்குது, அதாவது கொஞ்சம் மோடாக புல்லு அதிகமாக இருந்துச்சுன்னா இதை பிடிச்சி அமுக்கணும்னா புல்லு உள்ளார போகும்.
எது எது எதுக்கு?
இந்த இருக்கிற கம்பி
ஆ, இந்த கம்பி வந்து மோடாதாக உள்ளே போகும் அமுக்கிறதுக்காகவா?
மோடாக இருந்தால் கொஞ்சம் மட்டமாக இப்படி கம்பியை லேசாக அமுக்கி விட்டோம்னா மட்டமாகிடும்.
ம்.
புல்லு கில்லு கோரை இது இருந்துச்சுன்னா அதை அமுக்கணும்னா கோரையெல்லாம் உள்ளார போயிடும்.
ம். ம்.
பாக்கி எல்லாம் சாதாரண நேரத்தில் விட்டுட்டு பின்னாடியே ஓடிக்கிட்டு மாட்டு பின்னால் நடந்து போகணும்.
ம்.
அது மாட்டை வந்து சேத்தை வந்து மட்டமாக்கும், கோடு கோடாக இல்லாமல் மேடு பள்ளம் இல்லாமல் கோடு கோடாக.
ம். ம்.
அதுக்காக உள்ளது தான் இது.
ஓகே.
இதனால் விவசாயம் பண்ணுறது இது வந்து ஒரு ஒன்றரை ஏக்கர் வரைக்கும் நல்ல மாடாக இருந்தால் ஒரு நாளைக்கு ஒரு ஒன்றரை ஏக்கர் அடிக்கலாம். இதை மாடு கட்டி சும்மா கலப்பை கட்டி ஓட்டினோம்னா ஒரு அரை ஏக்கர் தான் விடலாம்.
ம். ம்.
அதுக்காக உள்ளது தான் இது.
இப்போல்லாம் இது பயன்படுத்துறது இல்லை.
இப்போல்லாம் இப்போ எங்கே இப்போ வந்து டிராக்டர் காலமாக போயிட்டு குபேட்டா காலம் விட்டு அது விட்டு இது விட்டு இது இருந்தாலும் இப்போ வந்து மாடு இல்லை.
ம்.
எங்கள் மாடு விவசாயம் பண்ணுறதுல இப்போ தான் வந்து இதாச்சே நேரடி தெளிப்புன்னு தெளிப்பு இது பண்ணுற காலமாக போயிடுச்சு.
ம்.
நடுவு நடுவுங்கிறது வந்து கூடுமான வரைக்கும் குறைச்சலாக ரொம்ப குறைஞ்சி போச்சு.
ம்.
அதுக்காக உள்ளது தான் அது.
அதுக்கப்புறம் வேறு என்னென்ன பயன்படுத்துனீங்க?
இப்போ விவசாயம் இதுதான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம், வேறு ஒன்றும் ஒன்றும் இது பண்ணல.
இல்லை இல்லை, வேறு அப்புறம் இந்த பரம்பு பலகை.
அது வந்து நாற்று விடுறதுக்கு நாற்று விடுவோம்ல, நாற்று தெளிப்போம்ல, நாற்று தெளிப்பு சேறு பண்ணி விட்டு சேத்தை மட்டமாக பண்ணி விட்டு ஆள் ஆள் நடமாட்டம் நடந்து போகணும். நம்ம காலடி இது அந்த அடியெல்லாம் இல்லாமங்கிறதுக்காக பரம் பலவையை கட்டி இழுக்கிறது.
ம்.
கட்டி அது ஆள் இழுக்கிறது. பரம்பு கட்டி பலவையை கட்டி அதுதான் பரம்பு பலவைன்னு பேர்.
ம்.
பரம்பு வைக்கிறது ம மட்டமாக பரம்பு அடித்து நாற்று விடுறது.
ம்.
நாற்று விட்டோம்னா மேடு பள்ளம் இல்லாமல் தண்ணி வடிஞ்சு தெளிக்கிற விதை சேதம் இல்லாமல் நாற்று பா இதுனோம்னா நாற்று வரும். அதுக்காக வைக்கிறது தான் அந்த பரம்பு பழங்கிறது.
இப்போ பரம்பு பலகைக்கும் இதுக்கும் பரம்பை சட்டத்துக்கும் என்ன வித்தியாசம்?
பரம்பு பழங்கிறது வந்து நாற்று பா விடும்போது நாற்றாங்காலை சேர் பண்ணி மட்டம் பண்ணி இழுக்கிறது தான் பரம்பு பலவைன்னு பேர்.
ம்.
இது வந்து பரிமை சட்டங்கிறது வந்து வயலில் சேர் பண்ணி வயலை சேர் பண்ணி நடவு நடுறதுக்கு முன்னாடி சேத்தை மட்டம் பண்ணி இது அடிக்கிறது.
ம். ஓகே.
இதுக்கு தான்.
இப்போ இதுக்கு பதில் என்ன கருவி வந்திருக்கு? என்ன வந்திருக்கு இப்போ?
இதுக்கு பதில் ஒன்றும் இல்லை. இப்போ தான் சாதாரண குப்பேட்டாவில் விட்டு அடிக்கிறாங்க, சேத்தை இருந்தாங்க சும்மா தான்.
இப்போ குபேட்டா தான். இதுக்கு பதில் இப்போ குபேட்டா தான்.
ஆமாம், டிராக்டர் தான்.
குபேட்டாவோ இல்லை டிராக்டரோ? ஆ.
ஆமாம்,
அப்போ இருந்த விவசாயத்துக்கும் இப்போ இருந்த விவசாயத்துக்கும் என்ன இது இருக்குது?
அப்போ இருந்த விவசாயத்துக்கும் இப்போ இருந்த விவசாயத்துக்கும் மூணு பங்கு விவசாய செலவு தான் கூட போகுது. அப்போ வந்து இந்த அளவுக்குலாம் இது கிடையாது. உரம் உரம் செலவெல்லாம் அதுமாதிரிலாம் கிடையாது. சும்மா நாட்டு உரத்தை கட்டி இது பண்ணி மா மாடு எருவு, மாடு கட்டுற சாணி கீணி இதை கட்டி தான் விவசாயம் பண்ணிட்டு இருந்துச்சு. இப்போ சும்மா வேளாண்மை கையில் இது பண்ணி ச விதை போட்டு அதை போட்டு இதை போட்டுன்னு இப்போ பூமியை தான் கெட்டு கெட்டு போகுதே தவிர இன்னும் இல்லை. இன்னும் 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 குறு இந்த குறுகிய காலத்தில் இன்னும் வந்து பூமி விவசாயம் பண்ணுறதுக்கே தன்மை இல்லாமல் போயிடும் இருக்குது. அது மாதிரி இருக்குது நிலம் எல்லாம். யூரியா, சல்பேட்டு, பொட்டாசு கிட்டாசுன்னு கலந்து இதெல்லாம் வீணாக போயிடுது.
இப்போ என்னென்ன உரம் யூஸ் பண்ணுறீங்க?
இப்போ வந்து இன்னும் அதிகம்லாம் இப்போ எல்லோரும் பக்கத்து பக்கத்து பங்குக்காரவங்க தெளிச்சாங்கன்னா நம்மளும் சும்மா இருக்க முடியாது, நம்மளும் தெளிக்க வேண்டியா இருக்குது. சும்மா மாடு கட்டி மாடு எருவு அடிக்கிறது, சாணி எருவை கொண்டு அடிக்கிறது, அடிக்கிற வண்டல் மண் எல்லாம். அதுக்கு முன்னே வண்டல் மண்ணெல்லாம் அடித்து கோடையில் அடிக்கிறது. இப்போ அதெல்லாம் கிடையாது. சும்மா மாட்டு எருவை மட்டும் கொண்டு அடித்து டிராக்டர் வச்சு உழுது விட்டு சேர் பண்ணிவிட்டு விவசாயம் பண்ண வேண்டியதுதான். ஆமாம்.
இப்போ இப்போ என்னென்ன உரம் யூஸ் பண்ணுறீங்க?
இப்போ தான் அதுதான் அந்த urea, potash, D A P, super phosphate அப்படின்னு தான் அரசாங்கத்தில் தான் நிறையா இது பண்ணி கம்பெனியில் ஒவ்வொரு கம்பெனி வந்துருக்கு கொடுத்துருக்காங்களே, அதை வாங்கி போட்டு இதான் பயன் பண்ணியிருக்கு. அதுக்கு தெளித்தோம்னா தான் கொஞ்சம் பயிர் பச்சைப்பாக வருது. ஆமாம். ஆனால் வருதுங்கிறத தவிர அவ்வளோ பூமிக்கு கெடுதல் தான். நாளடைவில் பூமியினுடைய பூமியினுடைய வளத்தை கெடுத்து விடும் அது.
முன்னாடியெல்லாம் வந்து விதைகள் வந்து வீட்டிலேயே கோட்டை கட்டி வைப்பீங்க.
ஆமாம்.
இப்போ அதெல்லாம் பழக்கம் உண்டா?
இப்போ யார் இப்போ கோட்டை கட்டுறாங்க? வேளாண்மை துறையில் இதில் விவசாய பண்ணையிலேயே விளைய வியாபாரிகள் கொண்டாந்து விற்கிற விதையை தான் வாங்கி செய்ய வேண்டியா இருக்குது.
நீங்கள் எடுத்து வச்சிருந்து விதை விதைக்கிற அந்த கோட்டை கட்டி வச்சிருக்கிற விதைக்கும் இப்போ வாங்கி விதைக்கிற விதைக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது?
அது வந்து நம்ம நம்ம க கோட்டை கட்டி காய வச்சு மூணு காய்ச்சல் போட்டு காய வச்சு மண் வைக்கலை வச்சு கட்டி வைக்கலை கட்டி சாணியை போட்டு மூழ்கி பத்திரமா வைக்கிறது. அது வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் முளைக்கும்.
ம்.
இப்போ வாங்குறதெல்லாம் நூற்றுக்கு ஐம்பது சதவீதம் அறுபது சதவீதம் தான் முளைக்கும். சில இது கொஞ்சம் ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் முளைக்கும். இப்போ தயார் பண்ணி கொடுத்துடலாம்.
இப்போ வந்து நீங்கள் விதையெல்லாம் எடுத்து வைக்கிறதே கிடையாது.
இப்போ எங்கே எடுத்து வைக்கிறேன்? அதெல்லாம் ஒரு காலத்தில் ஒரு நான் அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னே நானே எடுத்து வச்சுருந்தேன்.
ம்.
நானே எடுத்து வச்சு கோட்டை கட்டி வச்சுருப்பேன். கோட்டை கட்டி வாசலில் இருந்தால் கூட எல்லோரும் வேடிக்கையாக பார்த்துட்டு போவாங்க. இப்போ அதெல்லாம் செய்கிறது கிடையாது.
சாப்பாட்டுக்குன்னு நெல்லெல்லாம் எடுத்து வைக்கிறீங்களா?
சாப்பாட்டுக்குன்னு கொஞ்சம் எடுத்து வச்சு வச்சுக்கிறது பாக்கி நெல் தான் ஆறு கடை கடை நம்ம வந்து வாங்கின கடனை கொடுக்குறது தான் கையோடு விற்க வேண்டியா இருக்கு நெல்லை.
முன்ன சாப்பிட்ட சாப்பாடும் இப்போ உள்ள சாப்பா அரிசியில் சாப்பிட்ற சாப்பாடும் எப்படி இருக்கு?
முன்ன உள்ள சாப்பாட்டுக்கும் இப்போ உள்ள சாப்பாடு முன்ன முன்னையெல்லாம் வந்து சாப்பாடு பழைய சாதத்தை தின்னோம்னா அது காலையில் கிளம்பி நான் விவசாயத்துக்கு வேலைக்கு போகும்போது நீராத ஆகாரம் த ஊற்றி போட்டு தான். இப்போ தான் அதெல்லாம் கிடையாது. அதை சாப்பிட்டுட்டு தான் போகிறது. இப்போ காலைல கிளம்பி டீ காஃபி தான்.
ம்.
அதுக்கும் இதுக்கும் எவ்வளவோ வித்தியாசம் இருக்குது. அப்போ சா
உடல் உடல் நிலைமையெல்லாம் எப்படி இருக்குது இப்போ?
உடல் அப்போ உள்ள உடல் பாருங்க. இப்போ அந்த அந்த காலத்தில் நம்ம இது பண்ணிக்கிட்டு இருந்தாலும் தான் இப்போ எனக்கு வயசு எழுபத்தி ஒம்பது வயசாகுது. இப்போ இந்த அளவுக்கு தடகாத்திரமாக இருக்கிறதுலாம் அந்த தான். இப்போ என் வயசுக்கு இப்போ உள்ளவங்களாம் இது செய்ய முடியாது, செய்ய மாட்டாங்க. அது எல்லாம் வந்து எல்லாம் உரம் போட்டு தன்மை இல்லாமல் போனால் நவீன கால அரிசி தான் இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்க வேண்டியா இருக்குது. அதெல்லாம் வந்து அவ்வளோ இது வேறு அரிசின்னு வைக்கிறோம். அரிசி அரிசிக்கே அந்த அரிசியை தயார் பண்ணுறதே இதே கெமிக்கல் கலக்கிறாங்கிறாங்க. நம்ம வீட்டில் நெல் அவிச்சு போட்டு அரைச்சி அரைச்சி கொண்டாந்து திங்கிறதுக்கும் இப்போ அரிசி விலை அரிசி வாங்கி திங்கிறதுக்கும் அவ்வளோ வித்தியாசம் இருக்குது. ஆமாம்.
உங்களுக்கு சுகர் இதெல்லாம் இருக்கா?
எல்லாம் கிடையாது. சுகரு, ப்ரெஷரு, இது இது எதுவுமே எந்த இதுவும் இது வரைக்கும் கிடையாது.
சூப்பர். ஆ, இப்போ கிடையாது.
ஆமாம், இது வரைக்கும் கிடையாது, எதுவுமே கிடையாது.
முட்டி வலி கிட்டி வலி எதுவுமே கிடையாது. ஆ,
ஆ
அந்த அளவுக்கு நீங்கள் விவசாயம் பண்ணதுனால தான் உங்களுக்கு பண்ணதுனால அந்த நீங்களே விவசாயம் பண்ணி சாப்பிட்டு.
பண்ணதுனால தான் இப்போ கா அதாவது நம்ம அதிக தூரம் நடந்து போக முடியாது. அது அதுக்கு முன்னே அதான் அந்த இந்த கட்டி ஒரு நாளைக்கு ஒரு ஒன்றரை ஏக்கர் சேறு அடிச்சு விடுவோம். சேற்றுல இறங்கி, இவ்வளோ சேற்றுல இறங்கி.
ம்.
இப்போ சாதாரண நடந்து வயலுக்கு போக முடியல. இப்போ நான் வயலுக்கெல்லாம் போகிறதே கிடையாது.
ம்.
இப்போ போக முடிய மாட்டேங்குது. அவ்வளோதான், பலகீனமாக இருக்கும் உடம்பு, அவ்வளோதான்.
ம். மற்றபடி முட்டி வலி அந்த மாதிரி சுகர் கீகர் எதுவுமே கிடையாது.
அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
பத்தாயம்லாம் இருக்கா? பத்தாயம் குதிரை இதெல்லாம் பண்ணுவாங்களா நெல் எடுத்து வைக்கிறது?
ஆ, பத்தாயிரம் தான் இருக்குது. கொட்டாயில் கிடக்கு, சும்மா தான் கிடக்கு. அந்த பத்தாயிரத்தில் வந்து இப்போ ஒரு ரெண்டு மூணு மூட்டை நெல்லும் கிடக்கு அதில்.
கொத்தையில நெல் போடுற பழக்கமும் இருக்கு இப்போ.
ஆ, இருக்குது இருக்குது இருக்குது.
இருக்கு இருக்கு. முன்னாடி தூத்தி கீத்தி எல்லாம் எடுத்து வைக்கிறது.
ஆமாம், சுத்தமாக தூச்சி காய வச்சு அது பண்ணி பத்தாயிரத்தை போட்டு, அதாவது அந்த பத்தாயிரத்தில் இந்த அந்து அடிப்புங்க, அந்து அந்து பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு அதுக்கு ஒரு இந்த கஞ்சாங்கோரைன்னு ஒரு பயிர் இருக்குது.
ம்.
அது நொச்சி தழை, ஆடத்தோட இலை இதெல்லாம் காய வச்சு இது பண்ணி அதில் போட்டு போட்டோம்னா அந்த அந்து பூச்சி வராது.
ம். ம். ம்.
இந்த இருக்குது எங்கள் வீட்டில் அந்த கொட்டாயில் இருக்குது, பத்தாயிரம் இருக்குது.
தான் இருக்குது.
ஆமாம், எல்லாருமே.
இப்போ நெல் போட்டுட்டு தான் இருக்கீங்க.
ஆமாம்
சரி சரி. இப்போ நிறைய பேர் வீட்டில் அதெல்லாம் பண்ணுறது இல்லை.
சார், ரொம்ப பேர் வீட்டில் எல்லாம் கிடையாது.
அப்படியே வயல்லேருந்து நேராக சென்டருக்கு மிஷின் மிஷினு அறுத்து இங்கே கொட்டும், அப்படியே டிராக்டரோட நிப்பாட்டி அப்படியே வாங்கி அப்படியே சென்டரில் கொண்டு கொட்டிட வேண்டியது.
ஆமாம் ஆமாம், சண்டில் கொண்டு கொண்டு சில பேர் வந்து பத்தாயிரம் செய்கிற வசதி இல்லாதவங்க மண்ணால் மண் குதிரைன்னு போட்டு மண் குதிரைன்னு வச்சுருப்பாங்க.
ம்.
அது ஒரு இருபத்தஞ்சி கிலோ முப்பது கிலோ வரைக்கும் போடலாம். அது நல்லா தினம் போட்டோம்.
ம்.
நெல் பத்தாயிரத்தில் ஐம்பது கிலோ அறுபது கிலோ வரைக்கும் போடலாம். இப்போ இந்த எங்கள் வீட்டிலேருந்து நாங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருந்த பத்தாயிரம் வந்து நாற்பது கிலோ ஃபுல்லாக அளக்க அளக்க வீட்டில் காய வச்சு கொட்டி விட்டோம்னா நாற்பது கிலோ ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
அது அதெல்லாம் ஒரு நேரத்தில் போட்டுருந்து இப்போ கிடையாது.
ம்.
இப்போ ஒரு ஒரு பத்து கிலோ பதினஞ்சு கிலோ போட்டுக்கிறது. அறுபது ஆன அறுதான நேரத்தில் வந்து இதை எடுத்துக்கிறது. இப்போ ரெண்டு மூணு மூட்டை நெல் கிடக்குதில்ல, அது வச்சுருக்கோம்.
ம். இப்போ இனிமே வந்து விவசாயம்லாம் எப்படி மாறும்னு நினைக்கிறீங்க? மாறுமா இல்லை? இப்போ நிறைய பேர் இயற்கை விவசாயம்லாம் மாறிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
அதெல்லாம் எப்படி
அந்த இயற்கை விவசாயத்தை வந்து இது பண்ணி வந்தாங்கன்னா பழைய காலம் மாதிரி வந்துடும். அது
கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்டு இருக்காங்க இப்போ.
கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணியிருக்காங்க இயற்கை விவசாயம்.
இப்போ நீங்கள் எப்படி நார்மல் விவசாயம் பண்ணீங்களோ இப்போ அதை தான் வந்து இயற்கை விவசாயம் இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
நீங்கள் சாதாரணமாக பண்ண விவசாயத்தை இப்போ இயற்கை விவசாயம்னு சொல்லி பண்ணிகிட்டு இருக்காங்க.
இயற்கை விவசாயம் எனக்கு அதாவது இதெல்லாம் அந்த இதெல்லாம் கிடையாது, ரசாயன உரமெல்லாம் கிடையாது இயற்கை விவசாயத்தில்.
ஆமாம். ம்.
விதைக்க விதை நேர்த்தின்னு பண்ணி விதை விடுறது அதெல்லாம் வந்து இயற்கை விவசாயத்தில் தான் உள்ளது.
ம்.
ரசாயன உரமே பயன்படுத்தாமல் சில ரொம்ப பேர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
நான் கூட என்ன கூட வேளாண் துறையில் அழைச்சி போய் இதுக்கு கொண்டு போனாங்க. சீர்காழிக்கு அந்தாண்ட ஒரு விவசாய பண்ணை இருக்குது, இயற்கை விவசாயி ஒருத்தர்.
ம்.
அவர் ஒருத்தர் மாயவரத்தில் ஒருத்தர் ஒருத்தர் இருக்கார். அதெல்லாம் கொண்டு காட்டாங்க. நான் அந்த ட்ரைனிங் போகும்போது போயிருந்தேன்.
ம்.
ரசாயன உரத்துக்கு இதில் தயார் பண்ணுறது வந்து நுண்ணுயிர் உரம்னு சொல்லி இதில் தயார் பண்ணுறது.
ம்.
வேளாண் சொல்லி நுண்ணுயிர் பாசோ பாக்டீரியா, அசோஸ் பயிரெல்லாம் இது மாதிரி பயிரெல்லாம் கொடுப்பாங்க.
ம். ம். ம்.
அதெல்லாம் இது பண்ணி விதை நேர்த்தி பண்ணி விதை விடும்போது வயலில் போட்டு போட்டோம்னா அது வந்து நல்லா மொ முளைப்புத்தன்மையும் நல்லாயிருக்கும்.
ம்.
இந்த நாற்றுல வந்து நாற்று முளைக்கும் போது நாற்றுல வந்து ஆனை கொம்புன்னு ஒரு நோய் வரும். அந்த நோய் வராமல் இருக்கும் பாஸ்போபாக்டீரியான்னு ஒரு இதை பயன்படுத்தணும். அதெல்லாம் இப்போ வந்து ரொம்ப பேர் பயன்படுத்துறது கிடையாது. நாற்று விட்டால் கூட விட்டு ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளார மட்டும் பூச்சி மருந்து அடிப்பாங்க. பூச்சி அடிக்குது நாற்றுக்கு, பூச்சி மருந்து அடிப்பாங்க. அதெல்லாம் அவ்வளோ கெடுதல். அதை சொன்னோம்னா நம்ம இவர் வந்து இது பண்ணுவாங்க. நானே வந்து வேலை கொண்டு உப்பு உப்பு தண்ணியில் உப்பு கரை தண்ணியை கரைக்கிறது. ஒரு பக்கெட்டில் வச்சுக்கிட்டு உப்பு தண்ணியை கரைச்சி அதில் வந்து விதையை ஒரு ஒரு அஞ்சு அஞ்சு கிலோ விதையை கொட்டிடுறது. அந்த உப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு சொன்னால், ஒரு கோழி முட்டையை அந்த உப்பில் மண தண்ணியில் மணக்க விட்டோம்னா அந்த கோழி முட்டை மேலேருந்து மேலே வரும். மேலே வந்து ஒரு ஒரு ரூபா நாணயம் அளவுக்கு மேலே வந்துச்சுன்னா அது சரியான கலவைன்னு அர்த்தம். அந்த தண்ணியில் கொட்டுறது ஒரு அஞ்சு அஞ்சு கிலோ அளவுக்கு விதையை கொட்டி கையால் கலக்கி விட்டுருந்தோம்னா அந்த நல்ல விதையெல்லாம் அடியில் போயிடும். தரமில்லாத விதையெல்லாம் மேலே இருக்கும். அதை அரிச்சு விட்டு அந்த விதையை தரமான விதையை அரித்து மறுபடியும் அதை நல்ல தண்ணியில் அலசி விட்டு அந்த உப்புத்தன்மை இல்லாமல் அதை அலசி விட்டு அதை கொண்டாந்து ஒரு பெரிய யானத்தில் பா யானத்துலேயோ ட்ரம்முலேயோ இல்லையோ பாரல்லையோ கொட்டி கைன்னு ஊற வைக்கிறது. அது கோட்டையை கட்டி போட்டோம்னு சொன்னால் வயலில் இதில் போட்டு பன்னெண்டு மணி நேரம் ஊற வச்சு கரெக்டு பன்னெண்டு மணி நேரம் வைப்பாங்க. மறுநாள் வந்து தண்ணியை ஊற்றி அதை இது பண்ணி பண்ணுவாங்க. அதில் வந்து தண்ணி ஊற்றுறது பக்குவம் சரியாக ஊற்றணும்னு சொன்னால் விதை முளைப்பு சரியாக இருக்காது. அதனால தான் இப்போ இதில் வந்து இருபது மணி நேரம் ஊறுறது. ஒரே நேரமாக இருபது மணி நேரம் விதையை ஊற வச்சிடுறது. அதை கரைச்சி மறுபடியும் வச்சோம்னா இருபது மணி நேரம் மூட்டத்திலே இருக்கும். அதுக்கு பிறகு மறுபடியும் இருபது மணி நேரம் கழிச்சு அதை திறந்தோம்னா அப்படியே நெல் அந்த தோலை விட்டு முளைச்சி பருவம் பருவம் எல்லா விதையும் பருவம் கட்டியிருக்கும். அதை கொண்டு வயலில் தெளிச்சோம்னா எந்த ஒரு ஒரு நெல் கூட சேதம் இல்லாமல் முளைக்கும். அது வந்து வேளாண்மை துறையில் எனக்கு வந்து வேளாண் துறை அதிகாரி கொடுத்த ட்ரைனிங் இதில் வந்து இந்த இது மாதிரி இது பண்ணுறது. இப்போ நம்ம குட்டி காலத்தில் கொண்டு கொட்டுறோம். அது வந்து பாதி முக்கால் இதில் விலைக்கு வாங்கிட்டு வர நெல்லில் வந்து ஒரு சிப்பங்கிறது முப்பது கிலோ சிப்பத்தில் வந்து எப்படியும் ஒரு ஒரு சிப்பத்துக்கு மூணு மரக்கா நாலு மரக்கா கருக்கா போடும்.
ம்.
கருக்கா தான் இருக்கும், அரை நல்லா இருக்கும்.
ம்.
அது இது வர என்னுடைய தரம் சரியாக இருக்காது, மகசூலும் சரியாக வராது.
ம். ம்.
விதை நேர்த்தி பண்ணி போட்டோம்னு சொன்னால் சரியான
இப்போ வேளாண்மை துறையில் கொடுக்குற விதையும் நல்லா இல்லை. இப்போ வேளாண்மை துறை இப்படி தான் இப்போ விதை கொடுக்குதுங்க.
வேளாண்மை துறையில என்ன வேளாண்மை துறையில் அவங்க தயார் பண்ணுறாங்க. இதில் இது பண்ணி காய போட்டு அதாவது அவங்க மாதிரி விவசாயிகிட்ட இது பண்ணி தரமான நெல்லாக இருக்குன்னா நெல்லை பார்த்து பரிந்துரை பண்ணி அதை காய போட்டு சாக்கில் மூட்டை கட்டிடுறாங்க.
அவ்வளோ.
அவ்வளோதான்.
நம்மளை மாதிரிலாம் பெருசாலாம் பண்ணுறது கிடையாது.
ம்
ஏன்னா அவங்க கொடுக்குறதே ஐம்பது பர்சன்ட் இல்லை எழுபத்தஞ்சி பர்சன்ட் தான் முளைக்குதுன்னு சொல்கிறீங்க.
அவங்க அதாவது வேளாண்மை துறையில் கொடுக்குறது ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் தான் முளைக்கும்.
ம்.
இது சாதாரண தனியார் விதை பண்ணணுன்னு வச்சுக்கிட்டு விற்கிறாங்களே விலைக்கு, அதெல்லாம் சிலது அறவே சிலது முளைக்காமே போடும்.
ம். ம்.
அது அவங்கள்ட்ட போய் என்ன கட்டிட்டு நிற்கிற நீங்கள் போட உங்களுக்கு சரியா இல்லை அதில் சில இது பண்ணலாம்பாங்க. சட்டம் கொடுக்கிட்டு நிற்க வேண்டியதான் அது.
ஏன் அப்போ நம்மளே பண்ண வேண்டியது என்ன? முன்னாடி மாதிரி கோட்டை கட்டி வைக்கிறது இல்லை நம்ம மூட்டையாக எடுத்து வைக்கிறது அதெல்லாம் ஏன் இப்போ பண்ண முடியல?
அதெல்லாம் எங்கே நெல் அரைச்சதான் வீட்டுக்கு கூட வர மாட்டாங்கிறாள். வயல் இங்கே வந்து டிராக்டர் கொண்டு வயலை நிப்பாட்டிக்கிட்டு இப்போ மிஷின் அரைக்குது, அப்படியே கொட்டி அப்படியே கொண்டு வந்துடுறது.
ம்.
வீட்டுக்கு யார் கொண்டாந்து அதை மணக்கிட்டு காய போட்டு அதை இது பண்ணுறது. தர இப்போ வந்து என்னக்கா அதுக்கு முன்னே இப்போ பழைய விவசாயத்தெல்லாம் வந்து மண் தரையை மட்டமாக கொட்டி விட்டு சாணி கரைச்சி போட்டு அந்த சாணி கரைச்சி போட்ட தரையில் தான் விதை காய வைக்கணும்.
ம். ம்.
சிமெண்ட்டு தரையிலையோ அல்ல தார் பாயிலையோ காய வைக்கக்கூடாது. சாணி கரைச்சி போட்டு கூட்டி போட்டு மட்டம் த தரையில் அதை காய போட்டால் தான் அதாவது காலை காலையில் ஒரு ஏழரை மணி எட்டு மணி அளவுக்கு அந்த விதையை போட்டோம்னா கடும் வெயிலில் வராதுக்கு முன்னாடி இது பண்ணி அதை சுத்தமாக தூத்தி இது மாதிரி மூணு காய்ச்சல் போடணும். மூ மூணு காய்ச்சல் போட்டு அந்த காய்ச்சல் பதம் பண்ணி கட்டினா தான் விதையை கோட்டையில் கோட்டை கட்டுறது. கோட்டைன்னு கட்டி வைக்கலில் வச்சு வச்சு கோட்டை கட்டி அதில் வச்சு இது பண்ணி இது பண்ணுறது. அது இப்போ அதெல்லாம் தான் மறைஞ்சு போச்சு. கோட்டைங்கிறதுக்கு பேருக்கே வேலை கோட்டை கட்டுறதுக்குன்னு வைக்க கிடையாது. இப்போ அது ஒன்றும் ஆள் ஆள் ஆறு பார்த்தா தானே வைக்க வரும் கோட்டை கட்டுறதுக்கு. இப்போ இது கட்டுறது தான் வயலில் தான் வயலில் கசக்கி கூலமாகிடுது வைக்க, அதில் கட்ட முடியாது.
ம்.
சாக்கில் தான் கட்டி வைக்க வேண்டியா இருக்குது.
ம்.
இப்போ இப்போங்கிறது அதெல்லாம் கிடையாது. அது ஒன்றும் இப்போ பெரும் பெரும் பண்ணை விலையெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா கோட்டை கட்டி சேருக்குன்னு கட்டுவாங்க.
ம்.
சேறு கட்டி சேரில் மூடி வச்சு அதெல்லாம் விவசாயம் பண்ணுறது அந்த காலத்தில். அது வந்து அதெல்லாம் மறைஞ்சு போச்சு. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வேலை தான் அது கோட்டை கட்டுறதுங்கிறது.
ம்.
அதெல்லாம் இப்போ ரொம்ப மறைஞ்சு போச்சு. நம்ம விதை பண்ணணுன்னு வச்சு நிறையா பேர் விதை வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடுறாங்க.
ம்.
இதை போட்டு சீல் போட்டு அரசாங்க அதிகாரி கொடுத்த இதுன்னு சொல்லி ஒரு தையல் போட்டு சீல் வச்சுட்டாங்கன்னா அது நல்ல விதைன்னு இது பண்ணிடுறாங்க. அது வந்து கொண்டாந்துனா ஒரு நேரம் நல்லா முளைக்குது, ஒரு நேரம் முளைக்க மாட்டேங்குது. வயலில் கட்டணும் நம்ம முளைச்சி நாற்று விடும்போது முளைச்சி பார்த்தா தானே முளைக்குன்னு தெரியும். நேரடி விதைப்பில் த பூமியில் தெளித்து விட்டோம்னா மறுபடியும் அது எங்கே நம்ம தெரிய போகுது, அதெல்லாம் தெரியாது.